Welcome to day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை துவையல் எப்படி செய்கிறதுனா இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோட இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் நிறைய குக்கிங் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் கண்டிப்பாக பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் குக்கிங் பண்ணுறேன், அதை உங்களுக்கு வீடியோவை மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் பாருங்கள். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் எப்போவுமே செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி கருவேப்பிலை துவையல் பண்ணுறதுக்கு எனக்கு தேவையான கருவேப்பிலை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த எல்லா கருவேப்பிலையும் ஒரு பிளேட்டில் நல்லா உருவி போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லா கருவேப்பிலையும் உருவி போட்டுட்டேன். அதிகமாக செலவு இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான துவையல் தான் இது. நாம் உருவி போட்ட கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒரு 1/2 அன் ஹவர் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சிடுங்க. அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே நல்லா போயிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அலசி எடுங்க. ஏன்னா அதில் இருக்க மண் டஸ்ட்டு எல்லாமே போகணும்ல, அதனால எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி அலசி எடுங்க. ஒரு 4-5 டைம்ஸ் கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை வடிகட்டி எடுத்துருங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுடுங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் சூடானோடனே நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை துவையல் செய்கிறதுக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. எண்ணெய் சூடான உடனே நம்ம அலசி வச்ச கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. நாம் இப்போது ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் செய்ய போகிறோம். ஹை ஸ்பீடில் வைக்காதீங்க, ரொம்ப கருகி போயிடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. அந்த கருவேப்பிலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கணும். அப்போ தான் அதோட பச்சை வாசனை போகும். நாம் கருவேப்பிலை இந்த மாதிரி வதக்கும் போது அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ நம்ம முடி அவ்வளோ சீக்கிரம் வெள்ளை முடியாக வராது. நம்ம சாப்பாடில் வேணான்னு சொல்லி தூக்கி போடுற ஒரு பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கருவேப்பிலையை அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. நல்லா பொறுமையாக இந்த மாதிரி வர ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் கருவேப்பிலை துவையல் டேஸ்ட் வரும் நமக்கு. அவ்வளோதான். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடுங்க. அகைன் ஒரு கடாய் வச்சிடுங்க. மறுபடியும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 20 மிளகு எடுத்திருக்கேன், அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு சீரகம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். எல்லாமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள், தீயக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மிளகு பார்த்திங்கன்னா வெடிக்க ஸ்டார்ட் பண்ணும், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அது கூடவே நம்ம தோல் உரித்து வச்சுருக்கோம். ஒரு 20 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. எப்போவுமே நான் எல்லாத்துக்கும் பூண்டு அதிகமாக சேர்ப்பேன், அது ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. அதனால் நீங்களும் அவாய்ட் பண்ணாமல் பூண்டு சேர்த்துக்குங்க.
அது கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். அந்த பூண்டோட பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ தோல் உரித்து வச்சுருக்கேன் ஒரு 20 சின்ன வெங்காயம், அதையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஏன்னா நம்ம வெங்காயம் பார்த்திங்கன்னா முழுசாக தான் போட்டிருக்கோம், கட் பண்ணியும் போடல. அதனால் நல்லா வதக்கணும். வதக்கிறதுக்கு எப்போவுமே நம்ம கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிப்போம், அதையும் சேர்த்துங்க. இப்போ நல்லா மறுபடியும் வதக்க ஆரம்பிச்சிடுங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்க தொடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. தேங்காய் ஆட் பண்ண உடனே மறுபடியும் வதக்க தொடங்கிடுங்க. எல்லாமே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் நம்மளுக்கு தீயாமல் இருக்கும். கருகிடுச்சுன்னா நல்லா இருக்காது கருவேப்பிலை துவையல். அதனால தான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு செய்ய சொல்கிறேன். தேங்காவை இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது துவையல் இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 தக்காளி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை துவையலுக்கு நம்ம இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு இன்னும் நல்லா கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். இப்போ நான் செய்கிற என்னோடய ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பசங்க இன்னும் வேணும் இன்னொரு வாட்டி செய்யுங்க சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நமக்கு ஒரு நல்ல சமையல் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. சரியாக வதக்காமல் செஞ்சோம்னா வந்து நம்மளுக்கு சமையல் நல்லா வராது. அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம வதக்கி செய்கிறோம். எப்போவுமே கருவேப்பிலை துவையலுக்கு கொஞ்சமாவது நம்ம புளி சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சைஸ் சொல்லுவாங்க, அதை விட ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். நம்ம புளி சேர்க்கலனா அந்த டேஸ்ட் கொஞ்சம் வராது. அதனால தான் கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். அதை சேர்த்த உடனே நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதை எடுத்து மறுபடியும் அதே பிளேட்லேயே மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டுமே வச்சாச்சு. இப்போ நல்லா சூடு ஆறணும். இப்போ நாம் இது கூட இன்னும் கொஞ்சம் பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. மறுபடியும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சூடான உடனே ஒரு 3 ஸ்பூன் கருப்பு உளுந்து வச்சுருக்கேன், அதை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் சேர்த்து வச்சுருக்கேன், அதையும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த உளுந்தும் இந்த எள்ளும் வந்து ஃப்ரை பண்ணும்போது வாசனை சூப்பராக இருக்கும். நாம் கருப்பு உளுந்து தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் மறுபடியும் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலை துவையலில் இந்த மாதிரி கருப்பு உளுந்தும் இந்த மாதிரி எள்ளு சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லெண்ணெயில் இந்த கருப்பு உளுந்து வறுக்கும்போது அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கம கம கமன்னு நல்லா வாசனை வரும். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தீயாமல் பார்த்துக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. ஹை ஸ்பீடு வச்சா கண்டிப்பாக தீஞ்சு போயிடும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி. ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதாவது ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியமான ஸ்டேஜில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம உளுத்தம் பருப்பு வறுத்து எடுத்தோம்னா அதே கடாயிலே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிய ஸ்டார்ட் பண்ணட்டும். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. 2 காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை துவையில ஆட் பண்ணுங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. அவ்வளோதான், ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா அப்படியே கலந்து விட ஆரம்பிச்சிடுங்க. நல்லா 4 பக்கமும் நல்லா அப்படியே தழுவி விட ஆரம்பிச்சிடுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஏற்கனவே நம்ம அவ்வளோ போடலை, அதனால் இப்போ தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்த பிறகு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. உப்பு போயிட்டு அதில் நல்லா ஊறணும், அதனால் நல்லா அப்படியே கலந்து விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் வேணான்றவங்க விட்டுருங்க, ஆனால் கண்டிப்பாக அவ்வளோ நல்லது. இது கூடவே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் அப்படியே மேலே தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அடி பிடிக்காமல் 4 பக்கமும் அப்படியே தழுவி விடுங்க. நம்ம போட்ட அந்த நல்லெண்ணெயும் பெருங்காயத்தூளும் எல்லா பக்கமும் நல்லா சேர்கிற மாதிரி அப்படியே கலந்து விடுங்க. கருவேப்பிலை துவையல் செய்யும்போது வாசனை கம கம கமன்னு வரும். அப்படியே ஒரு 1 மினிட்டுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி விட்டுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தொழவு தொழுவி விடுங்க. அப்படியே அடி பிடிக்காமல் தொழுவி விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி அப்படியே தூண மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பவுலில் எடுத்து சேவ் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. சூடாக ஒரு 2 தோசை சுட்டுட்டு இந்த கருவேப்பிலை துவையலை அது பக்கத்தில் வச்சுட்டு நல்லா தோசையை பிரித்து அதில் பெரட்டி சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே வாயிலே நிற்குங்க. நீங்கள் உடனே இன்னும் ஒரு 2 தோசை சுட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க எனக்கு இன்னும் வேணும்னு கேட்பாங்க. இப்போ நான் செய்கிற இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் கருவேப்பிலை துவையல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவைப்படுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.